வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நெல் கொள்முதல் ஏலம் பற்றிய தகவல். மதுரை மாவட்டம் விடத்தகுளம் சாலையில் உள்ள திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்தில் நானூற்றி பன்னிரெண்டு கிலோ ஜே ஜே ரக நெல் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ ஜே ஜே ரக நெல் அதிகபட்சம் பதினெட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவலறிய திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களை ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற இதர விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.